கோல்டு, எஃப்டி இது எல்லாமே பாதுகாப்பானது தான். ஆனா ஒரு விமனோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு இது போதுமா? இன்னைக்கு பெண்களோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் இருக்கு, நிறைய செலவுகள் இருக்கு, கெரியர் பிரேக்ஸ் இருக்கு, அவங்க வாழ்ற காலம் ஆண்களை விட கூடுதலா இருக்கு. அதனால தான் ரிட்டையர்மெண்ட் பிளானிங்க்கு ஒரு ஸ்மார்ட் அப்ரோச் தேவைப்படுது. அதை எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்க Beyond Gold and FD, a smarter retirement planning for modern women இந்த வெபினாருக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இது உங்களுக்கானது இல்லைன்னா மறக்காம உங்களுக்கு முக்கியமான ஒரு பெண்ணுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. Registration Link டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் ஆரம்பித்து ஒரு ஆண்டு கழித்து நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். வரக்கூடிய முதலீட்டாளர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட 99% ஆண்கள் தான். பெண்கள் தைரியமா வந்து நான் 1 கோடி கிரியேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல அதிகம் முன்வரவில்லை. அப்ப எனக்கு என்ன தோணுச்சுனாக்கா, பெண்களுக்குன்னு தனியா ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி கிரியேட் பண்ணி அதன் மூலமா அவங்கள இன்வெஸ்ட் பண்ண வச்சா தான் அவங்களுடைய கன்விக்ஷன் போதுமானதாக இருக்கும், அவங்களுக்கு நம்பிக்கை வளரும், ஈக்விட்டிங்கிற ஒரு சொத்து வகையில இன்னும் செய்யலாம் அப்படின்னு முதலீட்டுக்கான ஒரு தைரியம் கிடைக்கும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அந்த முடிவின் வெளிப்பாடு தான் இந்த கோடீஸ்வரி அப்படிங்கிற இன்னொரு தனித்துவமான புதிய நாவலான முயற்சி. இதுல என்ன செய்யறோம்? ஃபர்ஸ்ட், பெண்களோடு பெண் ஆலோசகர்களே உரையாடுகிறார்கள். ஸோ அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய கேள்விகள், அவங்களுடைய விருப்பங்கள், இதையெல்லாம் ஃப்ரீயாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே சமயத்தில் அவங்க கற்றுக்க வேண்டிய எல்லா Personal Finance விஷயங்களையும் அந்த களத்தில் நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஸோ ஒரு பெண் புதிதாக வேலைக்கு சேர்ந்திருக்காங்கன்னு வச்சு அவங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் அவங்களுடைய மாத சம்பளத்தை எப்படி திட்டமிட வேண்டும்? முதல்ல சேமிக்கணும். அந்த சேமித்த பணத்தை சரியாக முதலீடு செய்ய வேண்டும். மாதம் தவறாமல் முதலீடு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் செலவுகள் போக ஏதாவது சேமிக்க முடியுதா அப்படின்னு பார்க்கணும். ஸோ மாத வருமானத்துல முதலில் சேமிப்பு, அப்புறம் செலவு, மறுபடியும் சேமிப்பு என்ற ஒரு பேட்டர்னை உருவாக்கிக்கணும். அந்த இரண்டாம் சேமிப்பு இருக்கு பாருங்க, அந்த மாத இறுதியில் அவங்க உருவாக்கக்கூடிய ஒரு அச்சீவ்மெண்ட், அதை மறுபடியும் முதலீட்டுக்கு கொண்டு வரணும். இப்படி ஒரு முதலீட்டு பார்வை, அதற்கான ஒரு பாதை, பார்வை மட்டும் இருந்தால் போராது, பாதையும் தெரியணும். ஸோ இது ரெண்டும் சேரும்போது அவர்களுடைய பயணம் முதலீட்டில் வேறு ஒரு இடத்தை நோக்கி செல்ல ஆரம்பிக்கும் என்று நான் முழுவதும் நம்பினேன். அந்த நம்பிக்கை இன்று பல பேர் எனக்கே மறுபடியும் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எங்குன்னா கோடீஸ்வரி மூலமாக. இன்றைக்கு கோடீஸ்வரியில இன்னும் பல பேர் சேருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்படி சேர்பவர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்றேன். First, hand holding. உங்க சேமிப்பு எவ்வளவு இருக்கணும், அதை எங்க முதலீடு செய்யணும், எப்படி முதலீடு செய்ய வேண்டும், மாத இறுதியில் நீங்கள் மேலும் சேமிக்கக்கூடிய அந்த இரண்டாம் சேமிப்பை எப்படி முதலீடு செய்ய வேண்டும், உங்களுடைய Personal Finance ஐ எப்படி சீராக அமைத்துக் கொள்ள வேண்டும், கடன் வாங்குவதில் எப்படி கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த வகை கடன்களை தவிர்க்க வேண்டும், காப்பீட்டில் உங்களுடைய அடிப்படை தேவைகள் என்னென்ன, உங்கள் குடும்பத்தை சேஃபாகவும் செக்யூராகவும் வைத்துக்கொள்ள எந்த வகையான காப்பீட்டுகள் அத்தியாவசியம். பெண்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை அவர்களுடைய பெற்றோரையும் சேர்த்து பார்த்துக் கொள்வது. ஏன்னா பெற்றோரை பார்த்துக் கொள்வது ஏதோ ஆண்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு உரிமை பொறுப்புன்ற ஒரு நெரேட்டிவ் மாறி ரொம்ப நாள் ஆகுது. ஆனாலும் அதை வெளிப்படையாக இன்னைக்கு சமூகத்துல பார்க்கிறோமானா போதுமான அளவு இல்லைன்னு நான் சொல்வேன். ஆனால் இதை பார்க்கத்தான் போகிறோம். அப்ப அதுக்கு நம்ம தயாராக வேண்டாமா? அப்ப பெற்றோர் சார்ந்து பெண்கள் எப்படி ஒரு நிதிமயமான அப்ரோச்சை எடுக்கணும்? ஏன்னா எப்படி அவங்கள பார்த்துக்கணும் இல்லை? இப்போ அவங்களுக்கான ஒரு முதலீடு நீங்க எப்படி செஞ்சு நாளைக்கு அவங்கள பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலம் வரும்போது அந்த முதலீட்டிலிருந்து அவர்களுக்கு நிதி சார்ந்த எல்லா வகையான தேவைகளையும் நீங்க நிறைவு செய்ய முடியும். இது எல்லாமே நீங்க கோடீஸ்வரி மூலமாக பெற முடியும். இதற்கு மேலும் பல விஷயங்களை பெற முடியும். ஏன்னா தனித்துவமான வெபினார்ஸ், தனித்துவமான எஜுகேஷனல் வீடியோஸ், ஈவெண்ட்ஸ், கான்க்ளேவ்ஸ், இப்படி பல விஷயங்கள் வரப்போகின்றன. ஸோ இது மாதிரி ஒரு விஷயம் இருக்கா இன்னைக்கு நம்முடைய சமூக சூழல்னா நிச்சயமா இல்லை. அந்த வகையில் இது மிகவும் தனித்துவமான ஒரு முயற்சி. இந்த முயற்சி யாருக்காகனா உங்களுக்காகத்தான். அப்ப நீங்க அதுல சேர வேண்டாமா? சந்திப்போம் உங்களையும் கோடீஸ்வரி என்ற புதிய களத்தில்.